யாரெல்லாம் இதுல ஒன்றும் இல்லை, அதுல ஒன்றும் இல்லை, இதுலேயும் ஒன்றும் இல்லை, எதுலேயும் ஒன்றும் இல்லைன்ற தன்மையில தன்னிறைவுக்கு வந்து விடுகின்றானோ அவன் ஆசையற்ற தன்மைகளுக்கு சென்று விடுவான். எவன் ஆசையற்ற தன்மைகளுக்கு சென்று விடுகின்றானோ அவனுக்கு அடுத்த பிறவி இல்லை.
நிம்மதிக்கு முக்கியத்துவம்
கொடுத்து எவர் ஒருவர் இந்த வாழ்க்கையில் பயணம் பண்ண ஆரம்பிக்கிறாரோ ஞானம் வந்துடும், பொறுமை வந்துடும், நாலு பேருக்கு உதவணுன்ற எண்ணம் வந்துடும், இறை அருள் வந்துடும், முன்னோர்கள் ஆசீர்வாதம் வந்துடும், தோஷம் விலகி போயிடும், ஜாதகம் வேலை செய்யாது, தேவதைகள் அருள் செய்ய ஆரம்பிக்கும், கடவுளர்களின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும், அனைத்து உயிரினங்களின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். நீங்கள் இறைவனின் செல்ல பிள்ளையாகவும் மாறிவிடுவீர்கள், உயர்ந்த கட்ட மெய்ஞானத்தை பெற்று விடுவீர்கள், இறுதியில் பிறவியில்லா பெருவாழ்வையும் அடைந்து விடுவீர்கள். இதெல்லாம் தடுக்கிறது இப்போ ஒன்னே ஒன்று தான் தடுக்குது. என்ன தெரியுமா? உங்க ஈகோ. நான் யாரு தெரியுமா? அந்த கேள்வி உங்களை நீங்களே திருப்பி கேட்டுக்கோங்க. நான் யாரு அப்படின்ற கேள்வியை நீ கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் இல்லை. நிம்மதியாக வாழ்வதை முக்கியத்துவம் கொடுத்து பயணம் பண்ணணும். ஏன் அப்படின்னா நிம்மதி தான் இருக்கிறதுலையே பெரிய சொத்து. நிம்மதியை விட இந்த உலகத்தில் உயர்ந்த சொத்து என்ற ஒன்று கிடையவே கிடையாது. நிம்மதிக்கு முக்கியத்துவம் கொடுத்து எவர் ஒருவர் இந்த வாழ்க்கையில் பயணம் பண்ண ஆரம்பிக்கிறாரோ ஞானம் வந்துடும், பொறுமை வந்துடும், நாலு பேருக்கு உதவணுன்ற எண்ணம் வந்துடும், இறை அருள் வந்துடும், முன்னோர்கள் ஆசீர்வாதம் வந்துடும், தோஷம் விலகி போயிடும், ஜாதகம் வேலை செய்யாது, தேவதைகள் அருள் செய்ய ஆரம்பிக்கும், கடவுளர்களின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும், அனைத்து உயிரினங்களின் ஆசீர்வாதங்களும் கிடைக்கும். நீங்கள் இறைவனின் செல்ல பிள்ளையாகவும் மாறிவிடுவீர்கள், உயர்ந்த கட்ட மெய்ஞானத்தை பெற்று விடுவீர்கள், இறுதியில் பிறவியில்லா பெருவாழ்வையும் அடைந்து விடுவீர்கள். இதெல்லாம் தடுக்கிறது இப்போ ஒன்னே ஒன்று தான் தடுக்குது. என்ன தெரியுமா? உங்க ஈகோ. நான் யாரு தெரியுமா? அந்த கேள்வி உங்களை நீங்களே திருப்பி கேட்டுக்கோங்க. நான் யாரு அப்படின்ற கேள்வியை நீ கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் இல்லை. பேரு தான் நீங்களா இருந்தால் நாளைக்கு பேரை கெசட்டில் மாற்றியாச்சுன்னா நீங்கள் வேற, அப்படித்தானே? அப்போ பேர் நீங்கள் இல்லை. உடல் தான் நீங்களான்னு கேட்டால் உடலும் நீங்கள் இல்லை. ஏன்னா செத்தோனே பாடின்னு தான் சொல்கிறான். சித்தப்பா அப்பா அம்மான்னு யாரும் சொல்கிறது கிடையாது, பாடின்னு தான் சொல்கிறான். அப்போ உடலும் நீங்கள் இல்லை. மனம் தான் நீங்களான்னு கேட்டால் மனமும் மானம் கட்டது மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ ஒன்று சொல்லுது, அப்புறம் ஒன்று சொல்லுது, அதுக்கப்புறம் ஒன்று சொல்லுது, முதல்ல கீழே நில்லுனுது, அப்புறம் மேலே நில்லுனுது, அப்புறம் சைடில் போகணுது, அப்புறம் குதின்னு சொல்லுது, மாற்றி மாற்றி ஏதாவது பேசிக்கிட்டே இருக்குது. ஸோ மனமும் நிலை இல்லாதது. சரி, ஆன்மா தான் நானான்னு பார்த்தா ஆன்மாவும் நீங்கள் கிடையாது. ஆன்மா இறைவனோடது. எது நீங்கள்? Who are you? உடலும் நீங்கள் இல்லை, மனமும் நீங்கள் இல்லை, ஆன்மாவும் நீங்கள் இல்லை. சில பேர் நான் ஆன்மா, அதுவே அகங்காரம் தான். அது என்ன நான் ஆன்மா? இந்த நான்ற ஒன்றே இல்லைங்கிறேன், அப்புறம் என்ன நான் ஒரு ஆன்மா? உடலும் நீங்கள் இல்லை, மனமும் நீங்கள் இல்லை, உயிரும் நீங்கள் இல்லை, ஆன்மாவும் நீங்கள் இல்லை, பேரும் நீங்கள் இல்லை, ஊரும் நீங்கள் இல்லை. உங்களோட பதிவுகள் தான் நீங்களான்னு பார்த்தா அது வெளியிலேருந்து காப்பி அடிச்சது, அந்த பதிவும் நீங்கள் இல்லை.
Who are you? எதுங்க இப்போ ஓடிட்டு இருக்கு? எது உட்காந்து கிளாஸ் கேட்டுட்டு இருக்கு? எது ஏதோ எதோ அடையணும்னு ஏதோ முயற்சி பண்ணிட்டு இருக்கு? என்ன, எது, யார் நீங்க? என்ன இப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க? இப்போ இதையும் நானே பதில் சொல்லணுமா? கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்தால் அவரே சொல்லிடுவார். You are nothing but nothing is everything. குழப்பறனும் கரெக்டாக இருக்கா? You are nothing but nothing is everything. அப்படின்னா என்ன சொல்ல வரேன்னா, நாலு பேர் சொல்கிறத வச்சு இந்த மைண்டு ஒவ்வொரு டேட்டாவை கலெக்ட் பண்ணி வச்சுக்குது. அதில் இதுதான் பெஸ்ட்டுன்னு எது அது நினைக்குதோ அதுக்கு ஒரு பேர் கொடுத்து நான் தான் இதுன்னு ஏமாற்றி வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. உங்களையும் ஏமாத்துது, ஊரில் இருக்கிற எல்லாத்தையும் ஏமாத்துது. இப்போ உங்கள் வேலை என்னன்னா அக்கக்காத பிரித்து வீசிடணும். அது எதுவுமே இல்லைன்றதை கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்மேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உள்ளுக்குள் வந்து என்ன இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காது. வெங்காயத்தை உருக்கி உருக்கி உள்ள என்ன இருக்கும்? என்னங்க இருக்கும் வெங்காயத்துக்குள்ள? ஏதோ இருக்கு, ஏதோ இருக்குன்னு புதுசாக வெங்காயத்தை முத முதல்ல ஒருத்தன் பார்க்குறான், ஏதோ உள்ளே இருக்கும் போலன்னு உரிச்சுக்கிட்டே இருக்கிறான். உள்ள என்ன இருக்கும்? முட்டைகோசை உருக்கி உருக்கி உள்ள என்ன இருக்கும்? என்னங்க இருக்கும்? அவ்வளோதான். ஒன்றும் இல்லாத நீங்கள் ஏதோ இருக்குன்னு நினச்சி அதை நீங்கள் தான் நினச்சி வாழ்ந்து கடைசியில் அது நான் இல்லைன்னு தெரியும் போது ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுறீங்க. ஐயோ அப்போ இது நான் இல்லையா அப்படின்னு. இப்போ எது இங்கே உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, எது இந்த இந்த பிறவி எடுத்திருக்கு அப்படின்னா, எது இங்கே உங்களை வர வச்சிருக்கு அப்படின்னா உங்கள் ஆசை. கண்ணுக்கே தெரியாத ஒன்று, கண்ணுக்கு தெரிஞ்ச இல்லை தெரியாத ஒன்று அனுபவிக்கணுன்றதுக்காக ஒரு ஆசைப்படுது. அது ஆசைப்பட்டதுக்கு இந்த ஆன்மா எனர்ஜி கொடுத்துட்டு இருக்கு. போ, இதை ஆசைப்படு. இப்போ இங்கே இங்கே இருந்து அங்கே நடந்து போனால் எனக்கு உடம்புல எனர்ஜி வேணும். இந்த மனதின் ஆசைக்கு இந்த ஆன்மா எனர்ஜி ஃபியூயல் சோர்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கு. இங்கே போ, அங்கே போ. நீங்கள் ஆசையை நிறுத்த மாட்டீங்க. அடுத்து அங்கே போகணும்பீங்க, அங்கேயும் வரும். அப்புறம் அங்கே போகணும்பீங்க, அப்புறம் அங்கேயும் வரும். அப்புறம் இதை மட்டும் முடிச்சுக்கிறம்பீங்க, அப்புறம் அங்கேயும் வரும். இந்த நிறைவேறாத ஆசை தான் உங்களை இத்தனை பிறவி எடுக்க வச்சிருக்கு. திருப்தி அடையாத ஆசை தான் உங்களை எடுத்து இத்தனை பிறவி உங்களை எடுக்க வச்சிருக்கு. புரியுதா? நீங்கள் யார் அப்படின்னா ஆசையிலிருந்து தோன்றிய எச்சம். That is you. உங்கள் தாய் தந்தையின் ஆசையிலிருந்து பிறந்த எச்சம் நீங்க. உங்களுடைய ஆசையிலிருந்து பிறந்த எச்சம் உங்க குழந்தைங்க. இப்ப அழகான ஒரு முகம் கிடைச்சிருக்குன்னா போன ஜென்மத்துல ஏங்கி இருப்பீங்க, இப்படி ஒரு அழகா இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும். அந்த ஆசைக்காக இப்ப அழகான முகத்தை இறைவன் கொடுத்துருக்கிறார்.
ஒரு நாட்டுக்கு ஒரு பெரிய அதிபர் ஆகணும்னு ஆசைப்பட்டு உயிரை விட்டுருப்பீங்க. அதுக்குண்டான முயற்சிகள் நல்லா எடுத்திருப்பீங்க. உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்காக இப்போ இந்த பிறவி. இப்போ இந்த பிறவி நீங்க எடுத்தீங்களா? இறைவன் கொடுத்தாரா? இறைவன் கொடுத்தாரா? இறைவன் கொடுத்தாரு. ஏன் கொடுத்தாரு? நீங்க ஆசைப்பட்டதுனால தான் கொடுத்தாரு. நீங்க நீங்க வேற எதுக்காவது ஆசைப்பட்டிருந்தீங்கன்னா அது கொடுத்துருப்பாரு. நீங்க எதுக்கு ஆசைப்பட்டீங்க? நல்ல கார் ஓட்டணும், இன்னும் நல்ல வீடு வாங்கணும், இன்னும் நல்ல கார் வாங்கணும், நல்ல அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணணும், அழகான பையனை கல்யாணம் பண்ணணும், ஊர் ஊராக சுற்றணும், ஹெலிகாப்டர் வாங்கணும், பிரைவேட் ஜெட் வாங்கணும்னு ஆசை இருக்க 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 அடுத்த பிறவி இருந்துக்கிட்டே இருக்கும்னு அர்த்தம். யாரெல்லாம் இதுல ஒன்றும் இல்லை, அதுல ஒன்றும் இல்லை, இதுலேயும் ஒன்றும் இல்லை, எதுலேயும் ஒன்றும் இல்லைன்ற தன்மையில தன்னிறைவுக்கு வந்து விடுகின்றானோ அவன் ஆசையற்ற தன்மைகளுக்கு சென்று விடுவான். எவன் ஆசையற்ற தன்மைகளுக்கு சென்று விடுகின்றானோ அவனுக்கு அடுத்த பிறவி இல்லை. சரி, இப்ப என்ன பண்றது? ஆசையை விட்டுறலாமா? எப்படி விட முடியும் உங்களால? ஞானம் வரணும். ஞானம் வந்தா தான் ஆசையை விட முடியலன்னா விட முடியாது. இல்லாட்டினா ஆசைப்பட்ட ஒன்று அனுபவிக்கிறக்காக பொருட்செலவு, பணச்செலவு, நேரச்செலவுன்னு இருக்கு. இந்த மூணுக்குள்ளேயே உங்களுக்கு வயசாகி செத்து போயிருவீங்க ரெண்டு மூணு ஆசைக்கே. புரியுதா நான் சொல்றது? இந்த பொருட்செலவு, நேரச்செலவு, பணச்செலவு பண்ணி ஒன்று அடையிறதுக்கு முன்னாடியே இது எனக்கு அவசியமா, இந்த காடியில் இந்த இந்த காரில் போனால் நான் அவ்வளோ தூரம் நான் ரீச் ஆயிடுவேனா, அதில் எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, இப்போ அதனால நான் என்ன அடைய போறேன்னு சொல்லி இங்கேருந்தே கொஞ்சம் சிந்திச்சு அந்த தொலைநோக்கு பார்வையில பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது வேணுமா வேணாமான்னு தெரிஞ்சிடும். இப்படியே ஒவ்வொன்றையும் அலசி ஆராய்ஞ்சு வேணுமா வேணாமா வேணுமா வேணாமான்னு பார்த்தீங்கன்னா எதுவும் வேணான்றது புரிஞ்சிடும். இப்படியே எதுவும் வேணான்ற தன்மைக்கு நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டிங்கன்னா தன்னிறைவுக்கு வந்து விடுவீர்கள். எப்போது ஒரு மனம் தன்னிறைவு பெற்று விடுகின்றதோ மனம் ஓடாது, நிதானத்திற்கு வந்துவிடும். எப்போது மனம் நிதானத்திற்கு வந்து விடுகிறதோ அது ஆன்மா சொல்வதை கேட்க ஆரம்பிக்கும். எப்போது ஆன்மா சொல்வதை ஒரு மனம் கேட்க ஆரம்பித்து விடுகின்றதோ அந்த மனம் ஆசைகளற்ற நிலைக்கு சென்று விடும். எப்போது அந்த மனம் ஆசைகளற்ற நிலைக்கு சென்று விடுகிறதோ அது அடுத்த பிறவியை எடுக்காது. நல்லா புரிஞ்சுங்க. எது அடுத்த பிறவி எடுக்குது? உங்க உடல் எடுக்கல, உங்க மனமும் எடுக்கல, உங்க ஆன்மாவும் எடுக்கல. அது டே விட்டுறா நான் போயிடுறேன்னு அது கதறிக்கிட்டு இருக்கு. எங்கிருந்து வந்தேன்னா அங்கேயே போய் கலந்துடுறேன், என்னை ஏன் போட்டு டார்ச்சர் பண்றேன்னு கதறுது. ஆனா எது விடாம இழுத்து புடிச்சு வச்சிருக்கு? உங்க ஆசை தான். எதுக்கெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் அடைங்க, நான் வேணான்னு சொல்ல. சில அதுக்காக ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி அதுக்காக உயிரை விடாதீங்கன்றேன். புரியுதா உங்களுக்கு? ஈஸியாக அடையிறதை ஈஸியாக அடைங்க. கஷ்டப்பட்டு வர வேண்டியது கிடைக்க வேண்டிய நேரத்தில் தானா கிடைக்கும். உங்களுக்கு ஒரு பெரிய சீக்ரெட் சொல்லித்தரேன், நல்லா புரிஞ்சுக்குங்க.
இன்னொருத்தனை பார்த்து முதல்ல ஃபீல் பண்ணாதீங்க. அவன் செய்த பாவ புண்ணிய கணக்குகளை பொறுத்து இறைவன் அவனுக்கு கார் கொடுக்கணுமா, வீடு கொடுக்கணுமா, ஒரு பொண்டாட்டி கொடுக்கணுமா, ரெண்டு பொண்டாட்டி கொடுக்கணுமான்றது இறைவன் தான் முடிவு பண்றாரு. நீங்க முடிவு பண்றது இல்ல. அவன் அவன் மனநிலை, அவன் அவன் செய்த கர்ம வினைகளை பொறுத்து நடக்கிறது. இப்ப நீங்க இன்னொருத்தனை பார்த்து ஏங்க ஆரம்பிச்சீங்கன்னு வைங்க, முடிஞ்சு உங்க வாழ்க்கை சோழி சுத்தம். ஏன் அவன் அடைஞ்ச அதையே நானும் நீங்க அடையணும்னு ஓடும்போது இன்னும் நிறைய ஜென்மம் எடுப்பீங்க. ஏன்னா அது இப்போ உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். உங்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கோ அது மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும், வேற எதுவும் கிடைக்காது. அதனால அடுத்தவனை பார்த்து முதல்ல பொறாமப்படாதீங்க. இதுவும் உங்களுக்கு வச்ச டெஸ்ட் தான். இவனுக்கு கம்மியாக கொடுக்கும் போதும் இவன் பக்குவ நிலையோடு இருக்கின்றானா இறைவன் பார்க்கின்றார். அப்போது இறைவன் சரியா தான் பண்ணியிருக்கிறாரு, எனக்கு இதை கொடுத்துருக்கிறாருன்னா அதுல ஏதோ ஒரு காரணம் இருக்குன்னு நினைச்சு எவன் வாழ ஆரம்பிக்கிறானோ அவன் தன்னிறைவை பெற்று விடுகின்றான். தன்னிறைவை பெற்றவன் ஆசைகளற்ற நிலைமைக்கு போய்விடுகிறான். ஆசைகளற்ற நிலைமைக்கு போறவன் அடுத்த பிறவியை எடுப்பது கிடையாது. மாபெரும் உலக ரகசியம். ஓவர் திமிரா பேசுறான், ஓவர் அகங்காரத்துல பேசுறான் அப்படின்னா பாவம் ஏதோ அறியாமையில பேசிட்டு இருக்கான். உண்மை தெரிஞ்சதுன்னா இவனுக்கு வாழ்க்கை எப்படி இருக்குமா, இறைவா இவனுக்கு ஏதாவது நல்லது செஞ்சு எனக்கு ஏதாவது நல்ல புத்தியை கொடுத்து இவன் உன்னுடைய திருவடிகளை வந்து சேருவதற்கு இவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணுன்னு யோசிப்பீங்க. ஏதாவது ஓவரா லொல்லு பண்றான், பெரிய பெரிய தவறுகள் பண்றான் அப்படின்னா இறைவா இவனுக்கு ஏதாவது ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து இவன் நல்ல நிலையை அடைவதற்கு இவனுக்கு அருள் செய்யுங்க, இவனுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி இப்படி வேண்ட ஆரம்பிச்சிட்டீங்கன்னு வைங்க, அங்க சுயநலம் சுத்தமாக இல்லாமல் போய்விடும், கொஞ்சம் கூட இருக்காது, ஜீரோ ஆயிருவீங்க. எப்ப ஜீரோ ஆயிடுறீங்களோ நீங்கள் இறைவனாக மாறிவிட்டீர்கள் என்ற அர்த்தம். The main matter and main purpose of this life is killing your mind. அப்படின்னா என்ன? மனமற்ற நிலை. அது ஆட்டோமேட்டிக்காக எண்டில் கிடைக்கும்.